ஹலோ காய்ஸ், நான் உங்கள் விஜயராஜ். ரொம்ப நாள் கழிச்சு நம்ம சேனலில் வந்து வீடியோ போடுறோம். இந்த வீடியோ எதுக்குன்னா, நம்ம ஊர் இதுதான் எங்கள் ஊர் ஆறு. ஆற்றுல வந்து பாருங்க நிறைய தண்ணி போயிட்டுருக்கு. என்னன்னா மழை டைமில் எங்கள் ஊர் வந்து ஒரு நிறைய ஒரு தீவு மாதிரி இருக்கும். ஊரை சுற்றி வந்து ஆறு இருக்கும். இப்போ பசங்கள்லாம் வந்து ஆற்றுல தண்ணி வந்துடுச்சு அப்படின்லாம் லீவ் போட்டுருவாங்க. இது மாதிரி ஆறை சுற்றி நம்ம ஊரை சுற்றி ஆறு ஓடிட்டு இருக்கு. ஒரு வழி மட்டும்தான் இருக்குது. அது ரொம்ப அவுட்டு, ரொம்ப தூரம். பக்கத்து ஊருக்கு போகிறதுனால ரொம்ப தூரம், தீவு மாதிரி இருக்கும். இப்போது மழை டைம்லலாம் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி லீவ் போட்டுருவாங்க. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக இது இப்போ ரெடி பண்ணலான்னு இது பண்ணாங்க. அதுக்குள்ளே மழை வந்து தண்ணி ஓடிட்டுருக்கு. அதே மாதிரி வந்து இப்போது மற்ற ஊர்லலாம் வந்து இப்போ இந்த குளம்லாம் வெட்டி சேமிக்கிறாங்கல்ல, எங்கள் ஊரில் எப்படி குளம் வெட்டி சேமிக்கிறாங்கன்னு சொல்லி நான் காமிக்கிறேன். கொஞ்சம் வீடியோலே இருங்க, நான் போயிட்டு ஊர் உள்ள போயிட்டு எங்கள் ஊரில் இருக்க குளத்தெல்லாம் காமிக்கிறேன் உங்களுக்கு.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
காய்ஸ், நான் சொல்லியிருந்தேன்ல எங்கள் ஊர் குளத்தை காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஆர்வமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மற்ற ஊர்லேயும் இது மாதிரி வந்து குளத்தை வெட்டி எல்லாருமே ஃபாலோ பண்ணுங்க. இது மாதிரி தண்ணியை சேமிங்க, பார்த்துக்கோங்க. பார்த்தீங்களா, இதை தான் சொல்லியிருந்தேன் எங்கள் ஊர் குளம்னு சொல்லிட்டு. இது மாதிரி வந்து அங்கங்கே வந்து நாங்கள் ரோட்லேயே வந்து குளத்தை வெட்டி மழை டைமில் இது மாதிரி வந்து நாங்கள் வந்து தண்ணீரை வந்து சேமிக்கிறோம்.
நக்கல்யா அவனுக்கு.
இது மாதிரி ஐடியா உங்கள் ஊர்லேயும் பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் எல்லா சைட்லேயுமே ஃபாலோ பண்ணுங்க. பாருங்க, ஃபுல்லாகவே அது மாதிரி தான் பக்காவாக இருக்கும், ஒன்றுமே பிரச்சனை இல்லை. எல்லா இடத்துலையுமே வந்து குளம் வெட்டி எல்லாத்தையும் நம்ம பாதுகாக்கிறோம்.